குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் பார்க்கிங் பகுதியில் அதிக கட்டணம் வசூல், அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் உள்ள சுற்றுலா தலங்களில் ஒன்றான சிம்ஸ் பார்க் பகுதிக்கு தினம்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் வந்து செல்கின்றனர். சுற்றுலா பயணிகள் அனைவரும் பெரும்பாலும் வாடகை கார் மற்றும் வேன், பஸ் ஆகியவற்றில் வருவதால் அப்பகுதியில் உள்ள கோத்தகிரி சாலையின் ஓரங்களில் நிறுத்தப்படுகிறது. இதற்கு தனியார் சார்பில் டெண்டர் முறையில் பார்க்கிங் என பணம் வசூலித்து வருகின்றனர். குன்னூர் நகராட்சி அறிவித்த கட்டணத்தை விட 3 மடங்கு அதிகமாக பார்க்கிங் சார்ஜ் வசூலித்து வருகின்றனர். குறிப்பாக உள்ளூர் வாகனங்களுக்கு கட்டணம் இல்லாமல் இருந்த நிலையில் தற்போது உள்ளூர் வாகனங்களுக்கும் கட்டணம் வசூலித்து வருகின்றனர். குறிப்பாக கார்களுக்கு 20 ரூபாயாக இருந்த நிலையில் தற்போது 50 ரூபாயாக வசூலிக்கப்படுகிறது. வேன் உள்ளிட்ட வாகனங்களுக்கு 50 ரூபாயாக இருந்தது, தற்போது 100 ரூபாயாக வசூலிக்கப்படுகிறது. கட்டண கொள்ளையில் ஈடுபட்டு வருவதாக சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர். நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தில் வாகனங்களை நிறுத்த ஏன் தனியாருக்கு பார்க்கிங் சார்ஜ் அளிக்க வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். குன்னூர் நகராட்சி அதிகாரிகள் பெயரளவில் சோதனை செய்து வருவதாகவும் குற்றச்சாட்டு கூறி வருகின்றனர். தினம்தோறும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்லும் சிம்ஸ் பூங்காவில் உள்ள பார்க்கிங்கில் நடைபெற்று வரும் கட்டண கொள்ளையினை தடுக்க வேண்டும் என சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.